ஹலோ வீவர்ஸ், ஒரு வருடத்திற்கு பிறகு நாளைய நாள் மிக அபூர்வமான ராம நவமியாக வந்திருக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாளிற்காக கிட்டத்தட்ட ஒரு வருடம் நம்ம காத்திருக்கணுங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நிமிடத்துல உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய மூன்று பொருட்களை வைத்து ராமரை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்க போக்கிக் கொள்ளலாம். பொதுவாகவே சாதாரணமாக ஒவ்வொரு மாதமுமே நவமி திதியானது வரக்கூடுங்க. நவமி திதி என்று சொன்னாலேயே மிக ஆபத்தான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, இந்த நாட்கள்ல எந்தவித முக்கியமான செயல்பாடுகள்லையும் ஈடுபடக்கூடாது, சுப காரியங்கள் செய்யக்கூடாது. அதன் மூலமாக நமக்கு சுபமான பலன்கள் கிடைப்பதற்கு பதிலாக இழுபறியான சூழலானது அமையும் அப்படிங்கிற காரணத்தால தான் பொதுவாகவே நவமி நாட்கள்ல எந்தவித சுப நிகழ்ச்சிகளையும் செய்வது கிடையாதுங்க. ஆனால் இந்த நாட்கள்ல கடவுள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்குங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நவமி நாட்கள்ல கடவுளை வழிபாடு செய்யும் போது நமக்கு நூறு மடங்கு அதீதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையுமே போக்கி அந்த கடவுளை மட்டுமே முழுமையாக நினைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் இந்த நவமி திதியானது அமைஞ்சிருக்குங்க. அதுலேயும் வருடத்திற்கு ஒரு முறை ராம நவமியானது வரக்கூடுங்க. இந்த நாளில் தான் பார்த்தீங்கன்னா ராமர் அவதரித்து இருந்தார். அதனால தான் இந்த நாள் ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாங்க. நாளைய இந்த ஒரு நாளில் நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களையும் போக்கிக் கொள்வதற்கு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரித்து கொண்டு வந்தாலேயே போதுங்க. ரொம்ப ரொம்ப எளிமைங்க. நம்ம சின்னதுல இருந்து கேள்விப்பட்ட மந்திரம் தான் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நாளைய நாள் முழுக்க நீங்க எத்தனை முறை வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாங்க. இந்த திருமந்திரத்தை எழுதலாம். முடிஞ்சா பார்த்தீங்கன்னா நீங்க கமெண்ட்ஸ்ல மூன்று முறை பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நிச்சயமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க கொடுங்க. மேலும் நாளைய தினத்துல அந்த ஒரு ஐந்து நிமிடம் எப்போது வருது, எந்த மூணு பொருளை நாம வைத்து பூஜை செய்யணும், அந்த பொருளை வைத்து பூஜை செய்வதால நம்முடைய வாழ்க்கையில நம்ம கேட்டது எப்படி உடனடியாக நடக்குது, இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய அந்த ஒரு மர்மமான விஷயம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளைய நாள் பார்த்தீங்கன்னா புதன்கிழமையாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ஒரு சிறப்பான நாளில் தான் ராம நவமியும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்திருக்குங்க.
எனவே இந்த ஒரு நாளை தவற விட்டுறாதீங்க. இந்த நாளை தவற விட்டுட்டீங்கன்னா இன்னும் ஒரு வருட காலம் நாம காத்திருக்கணுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீங்க போக்கிக் கொள்ளலாங்க. நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா ஆறு பதினைந்து மணியில இருந்து ஆறு இருபது மணி வரையிலான இந்த ஒரு ஐந்து நிமிடத்துல தான் அந்த ஒரு பூஜைகளை நாம செய்ய போகிறோம். உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா ராமருக்கு உரிய படம் இல்லைன்னா அனுமனுக்கு உரிய படமோ சிலையோ இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக்கோங்க. ஒருவேளை எங்கள் வீட்டில் இந்த இரண்டு படமே இல்லைங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனையே கிடையாதுங்க. ஒரு அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த தீப ஒளியில பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ராமர் உங்களுடைய வீடு தேடி வந்து வாசம் செய்வார். ஸோ படம் வைத்து இருப்பவர்கள் படத்திற்கு பார்த்தீங்கன்னா துளசி இலைகளை வந்து மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படத்திற்கு முன்பாக சொன்னது போலவே அகல் விளக்குல நெய் ஊற்றி நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, எந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் மனதார பார்த்தீங்கன்னா அந்த கடவுள்கிட்ட சொல்லிடுங்க. அதாவது எங்களுடைய வாழ்க்கையில தொழிலில் மேன்மை உண்டாகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கணும், குடும்பத்தில் எப்போதுமே சண்டை சச்சரவா இருக்கு, இதெல்லாம் நீங்கி ஒற்றுமையோடு சந்தோஷமா வாழணும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மனதில் வந்து ஏதாவது ஒரு குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த குழப்பம் தீரணும் அப்படின்னு உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு நீங்கள் வந்து அமைதியாக உட்கார்ந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இவ்வளவு தான் சொல்லணும் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நாளைய நாள் உச்சரிங்க. நீங்கள் எந்த வேலைகள் செய்து கொண்டு இருந்தாலும் பரவாயில்லைங்க. சும்மா பார்த்தீங்கன்னா ஒரு டிவி பார்க்குறீங்க, இல்லைனா வந்து ஒரு சமைக்கிறீங்க நாளைய தினத்தில் அப்படின்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருக்கலாங்க. நீங்கள் நாளைய தினத்தில் இந்த திருமந்திரத்தை எந்த அளவுக்கு உச்சரிக்கீங்களோ அந்த அளவிற்கு அதற்கேற்ப பலனானது உடனடியாக கிடைக்க கொடுங்க. ஸோ இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே ஒரு தாம்பூல தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஏலக்காவை எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஒரே ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சமாக துளசி இலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, துளசி இலை, ஐந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம், இந்த மூன்று பொருட்களையும் தாம்பூல தட்டில் வைக்கணுங்க. தாம்பூல தட்டில் வைக்கும்போது மனதுக்குள்ள ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே அந்த தாம்பூல தட்டில் இந்த மூன்று பொருட்களையும் வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வந்து உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்றைய நாள் நீங்கள் புதிதாக வாங்கிட்டு வந்து வைப்பது இன்னுமே சிறப்பு. அப்படி ஒரு வேளை என்னால் முடியலைங்க, நான் இப்போது தான் இந்த வீடியோவை பார்த்தேன், என்னால் இப்போ போய் கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் வீட்டிலேயே இருக்கக்கூடிய இந்த பொருளை எடுத்து வைக்கலாம். எல்லோருடைய வீடுகள்லையும் கல்லுப்பு, அதே போல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம், வெல்லம், வெல்லம் இல்லாதவர்கள் சர்க்கரை, இந்த இரண்டு பொருட்களை ஏதாவது ஒன்று பயன்படுத்திக்கலாம். இந்த மூணு பொருளையும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் வரிசையாக பார்த்தீங்கன்னா வச்சுட்டு தாம்பூல தட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பொருட்களை வைக்கணுங்க. இந்த பொருளை வைப்பதற்கு முன்பாக என்ன விஷ், அதாவது என்ன உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கணுமோ அதை நீங்கள் மனதார அந்த கடவுள்கிட்ட கேட்டுட்டு இந்த மூன்று பொருட்களையும் வச்சுட்டு நீங்கள் மனதார வழிபாடு செஞ்சுட்டு முடிஞ்சால் நோட்டு பேனா எடுத்து இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை நூற்றி எட்டு முறை இந்த மாதிரி எழுதிட்டு வரலாம். அப்படி ஒரு வேளை பார்த்தீங்கன்னா எடுத்து அதெல்லாம் நம்மளால் எழுத முடியாது இல்லையா? ஸோ அதனால் சிம்பிளாக இந்த வீடியோவை பார்க்கும்போதே மனதார ராமனர் நினச்சிக்கிட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் மூன்று முறை டைப் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பலன்களானது கிடைக்குங்க. பிறகு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த தாம்பூல தட்டில் வச்சு இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வச்சுடுங்க. அதாவது பணம் எங்கே வைப்பீங்களோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூன்று பொருட்களை வச்சுடுங்க. இதன் மூலமாக வீட்டில் பணமானது பெருகி கொண்டே இருக்கும். தேவையில்லாமல் வரக்கூடிய செலவுகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த மூன்று பொருட்களை வச்சுருங்க. அதே போல் நம்ம பூஜை அறையில் மூணு பொருள் வைக்க சொன்னோம் இல்லையா? கல்லுப்பு, சர்க்கரை, வெல்லம், இது அதே போல் சாரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வைக்க சொன்னோம் இல்லையா? அதெல்லாம் நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தலாம். தினந்தோறுமே அந்த மஞ்சள் குங்குமத்தை எடுத்து நெற்றியில் வைத்து கொண்டு நீங்கள் வெளியே போகலாம். நீங்கள் போகக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சுபமாக நடந்து முடியுங்க. பொதுவாகவே நவமி நாட்களில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது சும்மா சொல்றது கிடையாதுங்க. உண்மையாலுமே அதற்கு பின்னணியில் ஒரு அறிவியல் ரீதியான காரணமும் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு இருக்குங்க. பொதுவாகவே அஷ்டமி நவமி நாட்களில் எந்தவித சுப காரியங்களையும் இந்த நாட்களில் நடத்தப்படாதுங்க. முக்கிய முடிவுகளையும் இந்த நாளில் எடுக்கவே மாட்டோம். புதிதாக எந்த ஒரு தொழிலையுமே துவங்க மாட்டோம். இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே கண்மூடித்தனமாக நம்ப கிடையாதுங்க. அதாவது அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது பூமியானது தன்னை தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வலம் வந்து கொண்டு இருக்கு இல்லையா? இதனால தான் இரவும் பகலும் அப்படின்னு மாறி மாறி பார்த்தீங்கன்னா வருது. இது நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரிந்த ஒரு விஷயம் தாங்க. இப்படி சுற்றி கொண்டு இருக்கும்போது தான் சரியாக அஷ்டமி நாள் வரும்போது பூமியானது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கும். இப்படி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில சரியாக நிற்கும் போது அந்த இரண்டுடைய சக்தியும் பூமியை பாதிக்க செய்யுது. அதாவது ஒரு வித அதிர்வலைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அதிர்வலைகள் தான் பூமியில இருக்கும்போது அதுல வாழக்கூடிய மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா சரியான முடிவை எடுக்கக்கூடிய மனநிலை இருக்காது. அதாவது ஒரு நிலை இல்லாமல் மனிதனுடைய மூளையானது மாறிக்கொண்டே இருக்குங்க. நவமி முடிந்த பின்பு தான் பூமி தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்புங்க. இந்த காரணத்தால தான் அஷ்டமி மற்றும் நவமி நாட்கள்ல எந்த ஒரு முடிவையும் எடுப்பது சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது விஞ்ஞானத்தையே மிஞ்சிய அறிவு நம்முடைய முன்னோர்களுக்கு இருந்து இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு நொடி பொழுது நமக்கே வியப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையும் மகிழ்ச்சியாகவும் அமைஞ்சிருக்குங்க.
அது மட்டும் கிடையாதுங்க, நவமி அன்னைக்கு தான் ஸ்ரீராமர் பிறந்தாரு. அதனால தான் அவருக்கு பதினான்கு வருடங்கள் வனவாசம் அனுபவிக்க வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் புராணத்துல சொல்றாங்க. அதே போலதான் அஷ்டமி அன்று கிருஷ்ணர் பிறந்தார். அதனால தான் அவர் மிகப்பெரிய போர் ஒன்றை சந்திக்க வேண்டியதாய் இருந்தது. இந்த நாட்கள்ல பிறந்தவர்கள் இறை வழிபாடுகள்ல ஆர்வம் செலுத்தினால் நல்லதொரு அதிர்ஷ்ட வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது அஷ்டமி நவமி திதிகள் இறை வழிபாட்டிற்கு நல்ல நாட்கள். கால பைரவரை வணங்கினால் மன தெளிவானது உண்டாகும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த நாட்களில் நம்ம புதிய செயல்களை தொடங்கக்கூடாது. ஆனால் கடவுள் வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ஒரு அருமையான நாளாக அமைஞ்சிருக்குங்க. மற்ற நாட்களை காட்டிலும் இந்த நாட்களில் நம்ம கடவுள் வழிபாடு செய்து கொள்ளும்போது நமக்கு அதீதமான பலனானது கிடைக்குங்க. அதுலேயும் நாளைய நாள் ராமர் அவதரித்த ராம நவமியாக அமைஞ்சிருக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாள் ஒரு வருடத்திற்கு பிறகுதான் வரக்கூடுங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த மூன்று பொருட்கள் வைத்து ஒரு ஐந்து நிமிடம் வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீர ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.